Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், India 326 for 5 தெரிஞ்சிருக்கும். Third test day 1. அதை பற்றி என்ன அப்சர்வேஷன் பார்த்த வரைக்கும் ரெண்டு பிரில்லியன்ட் செஞ்சுரி. ரோஹித் சர்மா 131-உம், ரவீந்திர ஜடேஜா 110 not out. CSK and Mumbai Indians ரெண்டு பேரும். நைஸா. எனிவே, டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிட்டாங்க. நல்ல டெசிஷன் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் தான் கொஞ்சம் மாய்ச்சர் இருந்தது விக்கெட்டில். Ball was moving, specially Mark Wood and Anderson கண்டினியூஸாக நல்லா செட்டப் பண்ணாங்க ஜஸ்வாலையும் கில்லையும். அண்ட் ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லை பிச்சில். It was easy to bat on. அதனால தான் எடுத்தோன்னே கடகடன்னு 33 for 3 ஆயிடுச்சு. டபுள் செஞ்சுரி ஆயிடுச்சு. ஜெஷ்வால் 10 ரன்னு, சுப்மன் கில் டக்கு. ரொம்ப நல்லா செட்டப் பண்ணாங்க அவர் அவுட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பட்டிடார் 5 ரன் தான் எடுக்க முடிஞ்சது. Very good decision by ராகுல் டிராவிட். ஜடேஜா நம்பர் 5 அமிச்சது. ஏன்னா டெபுட்டான் சர்ஃபராஸ் கான் 33 for 3. அந்த இடத்துல சர்ஃபராஸ் கான் அமிச்சிருந்தாங்கன்னா நர்வஸாக இருந்திருப்பாங்களா? ஏன்னா பால் என்ன மிஸ்பிஹேவ் பண்ணுது, அப்படி போகுது இப்படி போகுதுன்னு. ஜடேஜா டூ திங்ஸ். ஒன்று right and left combination Jadeja Rohit Sharma பார்த்துருப்பீங்க. I think 203 ரன்னும் என்னமோ partnership, fourth wicket. And moreover Ravindra ஜடேஜாவோட consistency is super excellent of late. பேட்டிங்கில் சொல்கிறேன். Bowling we all know how good இஸ்ன்னு. பேட்டிங்லையும் சொல்கிறேன், எப்பப்போ கிரைசஸ் இருக்கும்போது ஜடேஜா வந்து உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணி கொடுப்பார். நீ பாருங்க, fourth 10, 110 not out. Anyway, Rohit சர்மாவோட பேட்டிங்க்கு வருவோம். Brilliant, is very good. The more the faster you bowl, the more you hit you mid wicket ஆகட்டும், ஹுக் பண்ணுறது, புல் பண்ணுறது. இவ்வளோ ஒரு பால் ஒரு கிரில்லில் வர வந்து படுத்து டொங்குன்னு மண்டையில் கிரில்லில். ஸோ ஷார்ட் பிச்சு சில பாலில் பவுன்ஸ் ஆச்சு, குட் லென்த்லேருந்து பவுன்ஸ் ஆச்சு, சில பால் லோ ஆச்சு. பிச்சு திடீர்னு செகண்ட் செஷனில் மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சது. பட் எல்லாத்தையுமே Rohit sorted out superbly. 11th 100 நினைக்கிறேன் அவரது வந்து. இது தேர்ட் அகேன்ஸ்ட் இங்கிலாந்து. இங்கிலாந்துனாலே ஒரு ஜல்லி தான். போன சீரீஸில் கூட சென்னையில் கூட அடிச்சார் ஒரு அண்ணன், ஞாபகம் நினைக்கிறேன், 165. அதுலேருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சு இங்கிலாந்துக்கு எதிராக. Mark Wood and Anderson. Anderson wicketless. அவர் நல்லா he played very well. Rohit Sharma ஆண்டர்சனை leaving outside the off stump, ball leave பண்ணுறதே ஒரு art. He was not teasing and அவர் பாலெல்லாம் லெஃப்ட் பண்ணிட்டார். ஏன்னா ஆண்டர்சனோட நேகிங் ஸ்பீட் சம்டைம் அவுட் ஆகும். ஆனால் ஆண்டர்சன் இவங்களும் சேர்ந்தா ஜஷ்வாலும் வுட் அண்ட் ஆண்டர்சன் நல்லா செட்டப் பண்ணாங்க. ஜஷ்வால் ஆஃப் ஸ்டம்ப் லைன்லேயே வச்சு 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 டக்குன்னு ஒரு பால் போல்ட். அந்த பாலை நீங்கள் விளையாடிதே ஆகணும். ஜஷ்வால் has to go for the drive and edge ஆகி பிடிச்சிட்டாங்க. இது உங்களுக்கு ஜோ ரூட். அண்ட் இதில் வந்து ஜோ ரூட் ஒரு கேட்ச் வர விட்டுருவார் ரோஹித் சர்மா. அது Joe Root had miserable series, nightmare series தான் சொல்லணும். பேட்டிங்கில் ஒன்றும் பண்ணல. போலிங்கில் ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் நாலு விக்கெட் எடுத்தார். பட் அவரோட மெயின் பேட்டிங் ஃப்ளாப்பு ஸ்லிப்பில் கேட்ச் விட்டார் ரோஹித் சர்மா. அது அவரை பொறுத்தெல்லாம் கண்ணை மூடிட்டு பிடிக்க வேண்டிய கேட்ச் அது. ரோஹித் சர்மா 131. இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச் விளையாடும் போதெல்லாம் உங்களுக்கு you need little bit of luck. Luck கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். Luck always favours the brave நான் சொல்லுவேன். ஏன்னா இவரோட கேட்ச் ரோஹித் ரூட் விட்டது ஒன்று, டிஆர்எஸ் ஒரு வாட்டி அவுட்டு கொடுத்து ரோஹித் சர்மா இது ரிவ்யூ எடுத்து அதில் நாட் அவுட்னு வந்தது. ஏன்னா இன்சைட் ஏஜாக இருந்தது. அப்புறம் ஸ்வீப் ஷாட்டில் ஒரு இன்சைட் ஏஜ், நிறைய டிஆர்எஸ் வந்து தப்பிச்சாரு. But Ben Stokes attacking captain, அவரும் பிரண்டன் மக்லன் கோச். உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரோஹித் சர்மாவோட விக்கெட் வேணும்னா அவர் மார்க் விட்டு சொல்லிட்டே இருந்தார், பவுன்ஸ் பண்ணு பவுன்ஸ் பண்ணு கொடுத்துட்டே இரு bounce, bowl short pitch bowl short pitch, ஒன்று மிஸ் it கண்டிப்பாக ஆகும்னு. Very shrewd captain Ben Stokes. You will make things happening like Dhoni மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கணும் அவர் போலிங் போடும்போது, சாரி அவர் ஃபீல்டிங் செட் பண்ணும்போது. அதே மாதிரி அவர் என்ன பிளான் பண்ணாரோ அதே மாதிரி குட் லென்த்தில் கொஞ்சம் ஸ்லோவாக பவுன்சராக போட்டார். டாப் எட்ஜ் ஆயிடுச்சு. சரியாக ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா ball came little slow. Rohit Sharma எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஸ்பீடு வரல. அந்த ஸ்பீடு வந்திருந்ததுன்னா அந்த பால் வெளில போய் வந்துருக்கும், மிட் விக்கெட்டோ இல்லை ஸ்கொயர் லெக்லையோ. டாப் எட்ஜ் ஆனாலும் அதே பென் ஸ்டோக்ஸில் அவ்வளோ குஷி அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் பாருங்க 103. ஏன்னா ரோஹித் அவுட் ஆனாலும் டபுள் செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. அவர் நல்லா தெரியும், அவர் wicket was very crucial. But still India in driving seat தான் சொல்லுவேன். ஏன்னா தேர்ட் டே ஃபோர்த் டே கண்டிப்பாக டர்ன் ஆகும் இந்த பிச்சு. ஆல்ரெடி சின்ன சின்ன கிராக்ஸ் இருக்குது. அந்த கிராக்ஸில் பால் போடும்போது பால் லோ ஆகுது. Day as day goes as second day வந்து இன்னும் கிராக் பெருசாகும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் டே இன்னும் பெருசாகிட்டே போகும் கிராக். அந்த இடத்துல definitely Ashwin, Jadeja and Kuldeep very difficult to play them. Fourth innings வேறு இவங்க விளையாடணும். ஸோ அதனால இவங்களோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வெரி குரூஷியல். எவ்வளோ ரன் எடுக்க முடியும் எடுக்க பார்ப்பாங்க நாளைக்கு. பாப்பா இன்னும் 5 விக்கெட் இருக்கு. Jadeja not out 110. Sarfaraz Khan very good debut, brilliant. அவங்க அப்பாலாம் வந்திருந்தார் பார்க்கறதுக்கு. நல்லா அந்த ஒரு 50 அடிச்ச ஸ்கோர் பார்த்தது. Is very good shoot. டொமஸ்டிக்ல நிறைய ரன் எடுத்தார். But what to do, middle ஆர்டர்ல இடமே இல்லையா. ஏன்னா இன்எக்ஸ்பீரியன்ஸ் மிடில் ஆர்டர் இன்னைக்கு தான். ஏன்னா விராட் கோலி இல்லை, கேஎல் ராகுல் இல்லை இன்ஜுரினால. ரஜத் படிட்டார் மட்டும் தான் மிடில் ஆர்டர்ல இருக்காரு. சர்ஃபராஸ் அதனால தான் அவருக்கு பதில் ஜடேஜா அமைச்சது. சர்ஃபராஸ் அவுட் ஆகிட்டா மேபி சீக்கிரம் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. பட் சர்ஃபராஸ் வந்தப்போ சரியான சுச்சுவேஷன் அமைச்சாரு சர்ஃபராஸ் யூ கோன்னு. ஏன்னா 230 சம்திங் 63வது ஓவர் அந்த மாதிரி ரூல் போகும்போது 237 4 அப்போ தான் சர்ஃபராஸ் வராரு. நல்லா பிச் எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அதுக்குள்ள. And he played 62, but over enthusiastic. அவர் 99ல இருந்தார் ஜடேஜா. அவர் எப்படியாவது 100 எடுக்கணும். அதுக்கு மொதல் பால் தான் ஓடி போய் தப்பிச்சாரு direct hit Joe Root. But second இதில் வந்து ஜடேஜாவோட மிஸ்டேக் தான் நான் சொல்வேன். சிங்கிள் எடுத்துட்டு முன்னாடி வந்துட்டு அவர் டக்குன்னு பின்னாடி போயிட்டார். திரும்பி வரத்துக்குள்ளே டேரக்ட் ஹிட் அவுட் பண்ணிட்டாங்க. ரோஹித் சர்மாக்கு அவ்வளோ ஃபியூரியஸ் கோவம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் காமிச்சாங்க. கோவப்பட்டார் அவர். ஏன்னா அந்த இதெல்லாம் சில்லி ரன் அவுட்டுன்னு. டெஸ்ட் மேட்ச் ரன் அவுட் எதுலையுமே ரன் அவுட் ஆகக்கூடாதுங்க. எஸ்பெஷலி டெஸ்ட் மேட்ச்லாம் ரன் அவுட்டே ஆகக்கூடாது. பட் ஆகிட்டார், என்ன பண்ணுறது? ஃபர்ஸ்ட் டைம் டெபு விளாட்ற ப்ரெஷரு, அதுவும் அவருக்காக ஓடல, ஜடேஜாக்காக ஓடுறாரு. 100 அடிக்கணுமே team, this is what so team man. And ஒரு சிங்கிள் எடுக்கிறதாகட்டும், கேப்பில் அடிக்கிறதாகட்டும், சர்ஃபராஸ் ஸ்வீப் பண்ணுறதாகட்டும், அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கிட்டத்தட்ட 77 நினைக்கிறேன் ஜடேஜா சர்ஃபராஸ். அதில் 62 ரன்ஸ் இவரே பாருங்க என்ன எவ்வளோ டாமினெண்ட்டாக இருந்தார். ஸ்பின்னர்ஸ் இடன் ஸ்பேர் ஹாட்லி ஆகட்டும், ஜோ ரூட் எல்லாருமே இப்போ ரெஹானா எல்லாம் போட்டு அப்படின்னு அடிச்சிட்டு இருந்தார். டொமஸ்டிக்ல நிறைய விளையாடல, இதான் ஒரு அட்வான்டேஜ். ஸ்வீப் ஷாட்டு, பிச்சை நல்லா அனலைஸ் பண்ண முடியும். Really played well and unfortunate out ஆயிட்டாரு. இப்போ குல்தீப் யாதவ் வந்திருக்காரு, night watchman. Third day onwards நீங்கள் கண்டிப்பாக டர்ன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Rohit Sharma is Rohit Sharma, brilliant knock அவர் விளையாண்டது. பட் என்னமோ தெரியல, அவ்வளோ செலிப்ரேட் பண்ணவே இல்லை. இன்னைக்கு ஹெல்மெட்டை கட்டிட்டு இப்படி இப்படி குதிக்கிறது எதுவுமே இல்லை. பொதுவாக இப்படி பண்ண மாட்டார். சப்டியூடு செலிப்ரேஷன் தான் சொல்லணும். 100 அடிச்சதுக்கப்புறம் 131 அவுட் ஆயிட்டார். அந்த ஷார்ட் பிச் பால்ல the way got out setup பண்ண பார்த்தீங்களா Ben Stokes, that will definitely hurt Rohit Sharma. என்ன மாதிரி லீடிங் பேட்ஸ்மேனோ அவங்க வலையில விழுந்த மாதிரி அது. What he wanted Ben Stokes அதான் நடந்தது. பவுன்சர் போட்டுட்டே ஒரு பால் ஸ்லோவாக போட்டு பவுன்சரு மிஸ் ஹிட் ஆகும். அதே மாதிரி மிஸ் இது எதுவுமே ஸ்கிரிப்ட் எழுதுன மாதிரி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா. இதான் ஷூட் கேப்டன்ஸுங்கிறது. எம்எஸ் தோனி, ரோஹித் இவங்கெல்லாம் பிரமாதமாக இந்த மாதிரி இன்னும் tactically they're very good. Kane Williamson, அந்த நான் பென் ஸ்டோக்ஸ் இப்போ. ஸோ இது வரைக்கும் ஜோ ரூட்டு தான் அங்கே கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு ப்ரோஆக்டிவாகவே இருக்க மாட்டார். இவர் அப்படி இல்லை. அண்ட் அதனால தான் அது வேற ச்சே அப்படின்ட்டு அவுட் ஆகிட்டு போனார் அவர். எனிவே, நிறையா டிஆர்எஸில் தப்பிச்சார். தப்பிச்சார் என்ன, அவுட் இல்லை, அதனால் டிஆர்எஸ் அவுட் இல்லைன்ட்டாங்க. எனிவே, ஃபோர்த் விக்கெட் 204 ரன்ஸும், fifth wicket 77 runs. Sarfaraz and Jadeja, Jadeja and Rohit Sharma save the day for India சொல்லலாம். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் பின்னாடி தான் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.